வணக்கம். நாம சென்னையில பல இடங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி நாம வாழ்ற இடத்தினுடைய பெயர் நமக்கு எப்பொழுதுமே ஒரு பெரிய ஆச்சரியம்தான். இந்த பெயர் எப்படி வந்தது, இந்த பெயருக்கு அர்த்தம் என்ன அப்படின்னுட்டு நாம குழம்பிக்கிட்டே இருப்போம். அதற்கான விடை தான் இந்த பதிவு. இந்த பதிவை நீங்க முழுவதும் பார்த்தா உங்க பகுதியினுடைய பழைய பெயர் என்ன, அந்த பெயருக்கான அர்த்தம் என்ன என்பதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முழுவதும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட்ல மறக்காம எழுதுங்க. சரி, ஊர்களின் பெயர்களை பார்ப்பதற்கு முன்னாடி இந்த சென்னையை பத்தியும் அதன் வரலாறு பத்தியும் அதனுடைய பெயர் காரணத்தை பத்தியும் மிக சுருக்கமாக பார்த்துருவோம். இந்த சென்னை அப்படின்ற இடம் முதல்ல, அதாவது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தொண்டை மண்டலமா இருந்தது. இந்த தொண்டை மண்டலத்திற்கு கிமு 1ஆம் நூற்றாண்டில் இருந்து நமக்கு தரவுகளும் வரலாறும் இருக்கிறது. இந்த தொண்டை மண்டலம் என்பது எந்த பகுதி, இதனுடைய பார்டர்ஸ், அதாவது எல்லைகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடலூர் பெண்ணாருக்கும் நெல்லூர் பெண்ணாருக்கும் நடுவுல உள்ள பகுதி தான் இந்த தொண்டை மண்டலம். இத பல மன்னர்கள் ஆட்சி செய்து வந்தார்கள். அதாவது சோழர்கள், பல்லவர்கள், அதற்கு பிறகு பாண்டியர்கள், பிறகு முகலாயர்கள், ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், போர்ச்சுகீசியர்கள் என்று பலரால் ஆளப்பட்டு வந்த இடம் இந்த தொண்டை மண்டலம். இதற்கு தலைநகர் காஞ்சிபுரம். இந்த இடத்தில், அதாவது தொண்டை மண்டலத்தில் பல ஞானிகளும் புலவர்களும் அறிஞர்களும் இங்கு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது இந்த தொண்டை மண்டலத்தின் சிறப்பு. சரி, இந்த தொண்டை மண்டலம் எப்படி மதராசப்பட்டினமாக மாறுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 14வது நூற்றாண்டுல, அதாவது முடிவுல 14ஆம் நூற்றாண்டு இறுதி காலகட்டங்களில் முகலாயர்கள் இந்தியாவுக்குள்ள வராங்க. அப்போ தென்னிந்தியாவுக்குள்ள நுழையும் போது இங்க பல மதரசாக்களை ஏற்படுத்துகிறார்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்தில். மதரசா என்றால் அவர்களுடைய ரிலீஜியஸ் ஸ்கூல், அதாவது ஆன்மீக பள்ளிகள், அவர்களுடைய மதங்களை பயிற்றுவிக்கும் பள்ளிகளுக்கு பேர் தான் மதரசா. அந்த மதரசாக்கள் இங்கு நிறைந்திருந்ததால் இந்த இடம் மதரசா பட்டணம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கலாம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். அதுவே ஆங்கிலேயர் காலத்தில் மெட்ராஸ் என்று மாறியது. இதற்கு முன்னால் மதரசா பட்டினம், மெட்ராஸ் பட்டினம் என்று இருந்தது. அதற்கு பிறகு ஆங்கிலேயர் காலத்தில் மெட்ராஸ் என்று அழைக்கப்பட்டது. சரி, இந்த மெட்ராஸ் எப்படி சென்னையாக மாறியது? அதுவும் ஒரு சுவாரஸ்யமான கதை.
22 ஆகஸ்ட் 1639ஆம் தேதி கிழக்கிந்திய கம்பெனியில் இருந்த பிரான்சிஸ் டே, ஆண்ட்ரியூ கோஹன் என்ற இருவரும் தம் கிழக்கிந்திய கம்பெனிக்காக ஒரு பெரிய கோட்டையை, அலுவலகத்தை நிறுவ, செயின்ட் ஜார்ஜ் போர்ட் என்ற ஒரு கோட்டையை நிறுவ ஒரு இடத்தை தேர்வு செய்கிறார்கள். இந்த பகுதியில், இந்த மெட்ராசப்பட்டினத்தில் கடற்கரையை ஒட்டிய ஒரு பகுதியில். அந்த பகுதிக்கு சொந்தக்காரர் சென்னப்ப நாயக்கன். அவரிடமிருந்து வாங்கி செயின்ட் ஜார்ஜ் போர்ட் கட்டுகிறார்கள். அதை சுற்றியுள்ள பகுதியும் அந்த இடத்தையும் அவர்கள் அந்த பகுதியை விற்ற சென்னப்ப நாயக்கன் அவர்களுடைய நினைவாக சென்னப்ப பட்டினம் என்று அழைக்க ஆரம்பிக்கிறார்கள். அதுவே மருவி சென்னை பட்டினமாக மாறுகிறது. அதுவே இப்பொழுதைய சென்னை. இந்த ஆகஸ்ட் 22 தான் நாம சென்னை நாளாக, சென்னை டேவாக கொண்டாடிட்டு வரோம். சரி, இப்போ ஊர்களுடைய உண்மையான பெயர்கள் என்ன என்பதை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஒரு 3 வார்த்தைகளுடைய அர்த்தத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த இடங்களை பத்தி நீங்க சுலபமா புரிஞ்சுக்கலாம். பாக்கம் அப்படின்னா நீர்நிலை என்ற அர்த்தம். சாவடின்னா சுங்கச்சாவடிகள் இருந்த இடம். கரை என்றால் ஆத்தங்கரை. சரி, இப்ப முதல்ல ஆவடி. ஆவடின்ற பேர் எப்படி வந்ததுன்னா, ஆ என்றால் தமிழில் பசு என்று அர்த்தம், குடி என்றால் குலங்கள், இனம் என்று அர்த்தம். ஆ வடி, ஆ பசு, குடி இனம். ஆ குடி, ஆயர்குடி, ஆயக்குடி, அதுவே ஆவடி. ambattur சக்தி பீட கோவில்களில் 51வது ஊர், அதுதான் 51வது ஊர் ambattur அப்படின்னுட்டு மாறிடுச்சு. வில்லிவாக்கம், இந்த பகுதியில வில்வ மரங்கள் மிக அதிகமாக இருக்கும். அதனால இந்த இடத்திற்கு பேர் வில்வ பாக்கம், அதுவே வில்லிவாக்கம் ஆயிடுச்சு. நடுவாங்கரை, கூவம் ஆத்து கரையில் இருந்த ஊர், அதுதான் நடுவாங்கரை. இப்போ அது அண்ணா நகரா மாறிடுச்சு. திருவான்மியூர், வால்மீகி கோயில் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதனால் இது திருவால்மீகியூர், அதுவே மருவி திருவான்மியூர் ஆனது. மந்தவெளி, கூவம் பக்கத்துல ஆடு மாடுகள் மேய்க்கப்பட்டு வந்த ஒரு புல்வெளி நிறைந்த பகுதிதான் மந்தைகள் மேயும் வெளி, அதுவே மந்தவெளி. அமைந்த கரை, கூவம் பக்கத்துல அமைந்த ஒரு கரையில் இருந்த ஊர், அதுவே அமைந்த கரை, இப்போ அமிஞ்சிக்கரை. பட்டினப்பாக்கம், 14ஆம் நூற்றாண்டுல பட்டினத்தார் இங்கு வந்து வாழ்ந்ததால பட்டினத்தார் பாக்கம். பாக்கம்னா உங்களுக்கே தெரியும், நீர்நிலைகள் நிறைந்த இடம். அதனால பட்டினத்தார் வாழ்ந்த நீர்நிலைகள் உள்ள ஒரு இடம் பட்டினத்தார் பாக்கம், அதுவே இப்பொழுது பட்டினப்பாக்கம்.
திருவொற்றியூர், ஒத்தினா அடமானம் என்று ஒரு பொருள் இருக்கிறது தமிழில். பல்லவர் காலத்துல அடமானத்துல இருந்த ஒரு ஊர், அதற்கு பெயர்தான் ஒத்தியூர். அதுவே திரு ஒத்தியூர், அதுவே இப்பொழுது திருவொற்றியூர். வியாசர்பாடி, வியாச முனிவர் பெயரால் வழங்கப்படும் ஒரு இடம் வியாசர்பாடி. பார்க் டவுன் எப்படி வந்தது அந்த பெயர்? சென்ட்ரல் கிட்ட தான் இப்ப இருக்கிற வண்டலூர் உயிரியல் பூங்கா அப்போ இருந்தது. அந்த வன உயிரியல் பூங்கா இருந்ததால பார்க், பூங்கானா பார்க் இல்லையா, ஸோ பார்க் டவுன் அப்படின்னுட்டு அழைச்சாங்க. அதுக்கப்புறம் சென்னை ரொம்ப அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட நகரமாக வளர்ந்த பிறகு அந்த உயிரியல் பூங்காவை வண்டலூருக்கு மாத்திட்டோம். கொசப்பேட்டை, குயவர்கள் நிறைய வாழ்ந்த இடம் குயவர்கள் பேட்டை, அதுவே பெயர் மருவி கொசப்பேட்டை ஆனது. தண்டையார்பேட்டை, 18ஆம் நூற்றாண்டுல ராமநாதபுரம் தொண்டியில் பிறந்த குளங்குடி மஸ்தான் சாஹிப் என்பவர் இந்த பகுதியில தான் வாழ்ந்து மறைந்தார். அதனால் அவருடைய ஊரான தொண்டிப்பேட்டை என்பதே மருவி தண்டையார்பேட்டையாக மாறியது. வண்ணாரப்பேட்டை, வண்ணார்கள் நிறைய இருந்த ஒரு இடம். வண்ணார்கள்னாலே இப்ப 2000 கிட்ஸ்க்கு யாருன்னு தெரியாது. வண்ணார்கள் என்றால் வாஷர்மென், அதாவது துணி துவைக்கும் தொழிலை செய்பவர்கள் வண்ணார்கள். சிந்தாதிரிப்பேட்டை, சின்ன தறிப்பேட்டை, அதுவே சிந்தாதிரிப்பேட்டையா ஆயிடுச்சுங்க. தறி நெசவாளர்கள் நிறைய இருந்த இடம் சிந்தாதிரிப்பேட்டை. மயிலாப்பூர், மயில் ஆடும் ஊர் என்றும் பார்வதி மயிலாக வந்து ஈசனை வழிபட்ட ஊர் என்பதாலும் இதற்கு மயிலாப்பூர் என்று பெயர் வந்தது. திருவல்லிக்கேணி, திரு அல்லி கேணி, அல்லி மலர்கள் நிறைய இருந்த பகுதி என்பதால் இது திரு அல்லிக்கேணி, அதுவே திருவல்லிக்கேணி ஆனது. எழும்பூர், சென்னையில் சூரிய கதிர்கள் முதன் முதலில் விழும் இடம் இந்த எழும்பூர். இதற்கு எழுமியூர் என்றார்கள், இப்பொழுது எழும்பூர் ஆனது. ராயப்பேட்டை, தெலுங்கு நாயக்க மன்னரின் தளபதிகளான ராயர்கள் வாழ்ந்த இடம் இந்த ராயர்கள் பேட்டை, அதுவே ராயப்பேட்டை ஆனது. கொத்தவால் சாவடி, கொத்தவால் என்றால் வரி வசூலிப்பவர்கள், இவர்கள் வாழ்ந்த இடம் கொத்தவால் சாவடி. பூந்தமல்லி, பூத்திருந்த அல்லியே இப்பொழுது பூந்தமல்லி ஆனது. அல்லி மலர்கள் நிறைய இருந்த பகுதி ஆதலால் இதற்கு பூத்திருந்த அல்லி என்றார்கள், அதுவே இப்பொழுது பூந்தமல்லி. சேப்பாக்கம், சே என்றால் ஆறு, பாக் என்றால் தோட்டம், சேப்பாக் ஆறு தோட்டம், அதுவே இப்போது சேப்பாக்கம். கோடா பாக், கோடா என்றால் குதிரை, பாக் என்றால் தோட்டம். நிறைய குதிரைகள் வளர்க்கப்பட்ட இடம் என்பதால் இதற்கு கோடா பாக், அதுவே மருவி கோடம்பாக்கம் ஆனது. சேத்துப்பட்டு 19ஆம் நூற்றாண்டில் பல கட்டிடங்களை நம்பெருமாள் செட்டியார் கட்டினார். அதனால் இந்த பகுதிக்கு செட்டியார்பேட்டை என்று பெயரிட்டார்கள். அதுவே நாளடைவில் சேத்துப்பட்டு என்று மாறியது. மவுண்ட் ரோட், சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலிருந்து சென்ட் தாமஸ் மவுண்ட்டுக்கு போற ஒரு ரோடு, அதுதான் மவுண்ட் ரோடு. அதை நாம அண்ணா சாலைன்னு இப்போ மாத்திட்டோம். mambalam, மகா வில்வ அம்பலம், இதுவே mambalam ஆனது. வில்வ மரங்கள் அதிகமாக இருந்த பகுதி, அதனால மகா வில்வ அம்பலம் mambalam. தேனாம்பேட்டை, தென்னை மரங்கள் அதிகம் இருந்த இடம் தென்னப்பேட்டை என்று அழைக்கப்பட்டது. இப்பொழுது அது தேனாம்பேட்டை ஆனது. நந்தனம், பூக்கள் பூத்து குலுங்கும் நந்தவனமே இப்பொழுது நந்தனம் ஆனது. saidapet, ஆற்காடு நவாபின் தளபதி சையத் ஷாவுடைய பெயரால சையது ஷா பேட்டை என்று வைத்தார்கள். அதுவே நாளடைவில் saidapet ஆனது. பரங்கி மலை, கிறிஸ்துவத்தை பரப்ப வந்த பரங்கியர்கள் வாழ்ந்த மலை, அதனால பரங்கி மலை என்றும் சொல்கிறார்கள். பிருங்கி முனிவர் தவம் செய்த மலை, அந்த பிருங்கி என்ற பெயரே பரங்கி என்று ஆனது என்றும் சொல்கிறார்கள். guindy, பிருங்கி முனிவருடைய கமண்டலம் கிடைக்கப்பெற்ற இடம். கமண்டலம் தான் guindy, அதனால இது பேரு guindy. nanganallur, நங்கை நல்லூர், ராஜராஜேஸ்வரி அம்மன் நங்கையாக வீற்றிருக்கும் கோவில் உள்ள இடம்தான் இந்த நங்கை நல்லூர், அதுவே nanganallur ஆனது. மீனம்பாக்கம், மீன்கள் அதிகம் உள்ள பாக்கம். பாக்கம் என்றால் நீர்நிலைகள் என்று பார்த்தோம். அதனால மீன் பிளஸ் பாக்கம் தான் மீனம்பாக்கம். திரிசூலம், திரிசூலநாதர் கோவில் உள்ள இடமே திரிசூலம் ஆனது. பல்லாவரம், பல்லவர்கள் வாழ்ந்த இடம், பரவலாக அந்த பல்லவர்கள் சந்ததியினர் வாழ்ந்த இடம் இந்த இடம். அதனால் இது பல்லவபுரம் என்றார்கள். இப்பொழுது பல்லாவரம் ஆனது. குரோம்பேட்டை, தோல் தொழிற்சாலைகள் நிறைய உள்ள இடம் இந்த இடம். கிராம் லெதர் என்று சொல்வார்கள், அதுவே குரோம் ஆனது. அதனால் குரோம்பேட்டை ஆனது. tambaram, தாம்பு என்றால் கயிறு. இந்த கயிறு திரிக்கும் தொழிலை அதிகமாக செய்து வந்தவர்கள் வாழ்ந்த இடம் இந்த tambaram. பெருங்களத்தூர், பெரிய குளங்கள் உள்ள ஊர், அதுவே பெருங்களத்தூர். நன்றி. இந்த வீடியோ நீங்க மிகவும் ரசிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நன்றி. இந்த ஊர் பெயர்களை பற்றி மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. முடிஞ்சா நம்ம வீடியோவையும் ஷேர் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வணக்கம்.